அத்தை டெய்லி 6 மணிக்கு மாடு ஓட்டிகிட்டு வந்துடுவாங்க. வந்ததும் வந்து தண்ணி காமிப்போம். கொஞ்ச நேரம் கூட அதுக்கப்புறம் இருக்க மாட்டாங்க. உடனே புல்லு போட சொல்லி கத்தி வாங்கி சாப்பிட்டு தான் வந்து ரெண்டு பேரும் வந்து அமைதியாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் வழக்கம் போல தான் நைட் சாப்பாட்டு வேலையை நான் பார்த்துட்டு இருந்தேன். சப்பாத்தி ரெடி பண்ணி empty salna வச்சுருந்தேன். empty salna recipe நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இப்போ ஷேர் பண்ணுறேன். கடையில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஒரு ஸ்பூன் சீரகம், மிளகு, சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சி பூ, கல்பாசி இதெல்லாம் ஒவ்வொன்றும் போட்டுக்கோங்க. பொரிஞ்சதும் ஒரு 20 சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி போட்டு நல்லா குழஞ்சதும் ஆற வச்சு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பேனில் எண்ணெய் விட்டு ஒரு பிரியாணி இலை, ஒரு பெரிய வெங்காயம் பொடியை நறுக்குனது, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு தக்காளி, புதினா, கொத்தமல்லி போட்டு நல்லா குழஞ்சதும் மசாலா ஐட்டமுக்கு மஞ்சள் தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் மட்டும்தான் போட்டிருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டும் போட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். கடைசியாக கால் மூடி தேங்காயில் ஊற வச்ச ஒரு 4 முந்திரி பருப்பு கசகசா அரைச்சி ஊற்றி எண்ணெய் பிரிஞ்சதும் இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான empty salna ரெடி. சப்பாத்தி, பூரி, புரோட்டா எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.